News seven Tamil செய்தியாளர் மீதான தாக்குதலுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். நமது நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சியின் பல்லடம் செய்தியாளர் நேசப்பிரபு நேற்று இரவு எட்டு முப்பது மணியளவில் மர்ம நபர்களால் கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டார். அவரது உடலில் அறுபத்தைந்து இடங்களில் ஆழமான வெட்டு காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. தற்பொழுது அவர் கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய சூழலில் செய்தியாளர் நேசப்பிரபு மீதான தாக்குதலுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். தாக்குதலில் படுகாயமடைந்த செய்தியாளர் நேசப்பிரபுவின் சிகிச்சைக்கு மூன்று லட்சம் ரூபாய் வழங்க உத்தரவு பிறப்பித்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஷெர்லி இணைகிறார். ஷெர்லி, முதலமைச்சரின் அந்த கண்டன பதிவில் குறிப்பிட்டிருப்பது என்ன? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சியின் செய்தியாளர் தாக்கப்பட்ட சம்பவத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இந்த சம்பவத்தில் காவல்துறையினர் அலுவலர் காவல்துறை அலுவலர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சிகிச்சையில் உள்ள செய்தியாளருக்கு ரூபாய் மூன்று லட்சம் நிதியுதவியும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பாக வெளியிட்டிருக்கிறார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியைச் சேர்ந்த இந்த அறிக்கையில் குறிப்பிட்டும்படி தனியார் தொலைக்காட்சி ஒன்றின் செய்தியாளரான நேசப்பிரபு அவர்கள் நேற்று அடையாளம் தெரியாத சில நபர்களால் தாக்கப்பட்ட செய்தி அறிந்து மிகவும் வருத்தம் அடைவதாகவும் ஊடக செய்தியாளர் மீதான இந்த தாக்குதல் நிகழ்ச்சி மிகவும் கண்டனத்திற்கு உரியது என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இந்த தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்ட யாராக இருந்தாலும் அவர்கள் மீது சட்ட ரீதியாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் முதலமைச்சர் இந்த அறிவிப்பின் மூலம் தெரிவித்திருக்கிறார். சம்பவம் நடந்ததற்கு முன்பாக செய்தியாளர் அவர்கள் காவல் நிலையத்திற்கு பாதுகாப்பு கோரியதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்காத சம்பந்தப்பட்ட காவல் நிலைய ஆய்வாளர் உடனடியாக காத்திருப்போர் பட்டியலில் வைக்க முதலமைச்சர் ஆணையிட்டிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் ஒரு சிறப்பு நிகழ்வாக கருதி மருத்துவ சிகிச்சையில் உள்ள நேசப்பிரபு அவருக்கு பத்திரிகையாளர் நல வாரியத்தில் இருந்து ரூபாய் மூன்று லட்சம் வழங்கிடவும் முதலமைச்சர் ஆணையிட்டு இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த சம்பவம் தொடர்பாக நேசப்பிரபு நியூஸ் செவன் தமிழின் பல்லடம் செய்தியாளர் நேசப்பிரபு காவல் நிலையத்தில் ஏற்கனவே அவரது தகவல் கொடுத்திருந்தும் காவல்துறையினர் உரிய பாதுகாப்பு அளிக்கவில்லை என்ற செய்தியை நியூஸ் செவன் தமிழ் வாயிலாக நாம் தெரிவித்துக் கொண்டே வந்திருந்தோம். இந்த நிலையில் அந்த ஆய்வாளர், அதாவது சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தின் ஆய்வாளரை உடனடியாக காத்திருப்போர் பட்டியலில் வைக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த அறிக்கையின் மூலம் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக நேற்றைய தினம் நடந்த சம்பவத்தை அடுத்து பல்வேறு தரப்பிலிருந்தும் கண்டன குரல்கள் எழுந்து கொண்டே வருகிறது. தொடர்ச்சியாக அந்தந்த பகுதிகளில் பத்திரிகையாளர்கள் போராட்டம் நடத்தி வந்தனர். இந்த நிலையில் தமிழக அரசிலிருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பத்திரிகையாளருக்கு நிதி உதவி அளித்ததோடு மட்டுமில்லாமல் சம்பந்தப்பட்ட காவல் ஆய்வாளரை காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி இந்த உத்தரவானதை பிறப்பித்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி. தற்பொழுது நம்முடைய இணைப்பில் நமது நியூஸ் செவன் தமிழை நிர்வாக ஆசிரியர் தியாகச்சம்மல் இணைந்திருக்கிறார். தியாகச்சம்மல், தற்பொழுது முதலமைச்சர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். மருத்துவ சிகிச்சைக்காக மூன்று லட்சம் ரூபாய் அறிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நமது செய்தியாளர் நேசப்பிரபு தாக்கியது தொடர்பாகவும் அதனை தொடர்ந்து அரசியல் தலைவர்கள் அளித்த அந்த கண்டன அறிக்கை தொடர்பாகவும் முதலமைச்சர் தற்பொழுது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரே, இது குறித்தும் சொல்லுங்க.
நியூஸ் செவன் தமிழின் பல்லடம் செய்தியாளர் நேசப்பிரபு மர்ம நபர்களால் தாக்கப்பட்ட சம்பவம் நேற்று இரவிலிருந்தே தமிழ்நாடு முழுவதும் அதிர்வலைகள் ஏற்படுத்தி வரப்படும் சூழ்நிலையில் இன்றைய தினம் தற்போது அவருக்கான மருத்துவ செலவிற்கு மூன்று லட்சம் ரூபாய் நிதி உதவியும், நாம் எந்த காவல்துறை அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தோமோ அந்த காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளரை காத்திருப்பு பட்டியலில் வைப்பதற்கும் முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு உத்தரவிட்டிருப்பதற்கு நியூஸ் செவன் தமிழினுடைய செய்திக்குழு மற்றும் நிர்வாகத்தின் சார்பாக முதல் கட்டமாக முதலமைச்சருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் நமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். இந்த கோரிக்கைகளை தான் நாம் தொடர்ச்சியாக காலை முதல் வைத்துக் கொண்டிருந்தோம். முதல் கட்டமாக அரசு இப்படி ஒரு முடிவை தெரிவித்திருப்பது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒன்று. தொடர்ச்சியாக இந்த கோரிக்கைகளை தான் போராட்டங்கள் எல்லா பக்கத்திலும் எல்லா பத்திரிகையாளர் சங்கங்களும் தொடர்ச்சியாக நடத்தி வந்திருந்தனர். அப்படி ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு முதலமைச்சருடைய இந்த அறிக்கை மிக முக்கியமான அறிக்கையாக இருக்கிறது. நான் தற்போது திருப்பூர் மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து விட்டுத்தான் திரும்பி மீண்டும் மருத்துவமனைக்கு பிரபுவை சந்திப்பதற்காக சென்று கொண்டிருக்கிறேன். திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் உறுதியளித்திருக்கிறார். குறைந்த அதிகபட்சம் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளாக குற்றம் சாட்ட குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் என்ற உறுதியும் அவர் அளித்திருக்கிறார். திருப்பூர் மாவட்டத்தினுடைய ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களும் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் இணைந்து நம்மோடு வந்து அவர்களோடு நாம் சென்றிருந்தோம். அந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் அவரிடம் நாம் முறையிட்டிருந்தோம். அதிலும் இந்த கோரிக்கையை நாம் முன்வைத்திருந்தோம். குறிப்பாக அதாவது அந்த சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தின் மீதும் அந்த அதில் இருக்கக்கூடிய காவலர்கள் மீதும் எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. அந்த சந்தேகத்தையும் ஒரு புகாராக உங்களிடம் நாங்கள் பதிவு செய்கிறோம் என்பதையும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தெரிவித்திருந்தோம். இன்று காலையே காவல்துறை இயக்குநருக்கு நமது குற்றப்பிரிவு செய்தியாளர் மூலமாக தகவல் தெரிவிக்கப்பட்ட போது இந்த மேற்மன்றத்தினுடைய ஐஜி பவானீஸ்வரி அவர்கள் நேரடியாக இந்த வழக்கை எடுத்து விசாரிப்பார், அவருடைய நேரடி கண்காணிப்பில் இந்த விசாரணை நடக்கும் என்று தெரிவித்திருந்தார். அவரும் இன்னும் சற்று நேரத்தில் அந்த சம்பவ இடத்திற்கு வர இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இப்படி ஒரு சூழ்நிலையில் தான் நாம் நமது முதலமைச்சருடைய இந்த அறிக்கை என்பதும் வந்திருக்கிறது. இதில் குறிப்பாக முதலமைச்சருக்கு இந்த அறிவிப்பிற்காக நாம் நன்றி தெரிவிக்கும் அதே நேரத்தில் மேலும் ஒரு கோரிக்கையை வலுவாக தமிழ்நாடு அரசு முன்வைக்கிறோம். நாம் நேரடியாக பிரபுவையும் பிரபுவை சந்தித்து அவர் அவருக்கு சிகிச்சை அளித்த அந்த மூத்த மருத்துவரை சந்தித்த போது பிரபு இன்னும் எழுந்து நடமாடுவதற்கு அவர் இயல்புநிலைக்கு திரும்புவது குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டுகள் ஆகும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அவருக்கு ஏற்பட்டக்கூடிய அந்த மல்டிபிள் பிராக்சர்ஸ், பல இடங்களில் எலும்பு முறிவும் பல இடங்களில் வெட்டுக்காயம் ஏற்பட்டிருப்பதை அவ்வளவு எளிதில் செய்ய முடியாது, உயர்தர சிகிச்சையின் வாயிலாக மட்டும்தான் செய்ய முடியும் என கூறியிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் நமது கோரிக்கையை முதல் கட்டமாக ஏற்று மூன்று லட்சம் ரூபாய் நிதியுதவி அளித்திருக்கக்கூடிய முதலமைச்சர் இந்த கோரிக்கையும் பரிசீலிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் நாம் முன்வைக்கிறோம். தொடர்ச்சியாக நமது தரப்பிலும் நிர்வாகம் தரப்பிலும் சரி, செய்தியாளர் தரப்பிலும் சரி, பல்வேறு செய்தியாளர் அமைப்புகளும் பிரபு மருத்துவ செலவுக்கு தேவையான உதவிகளை செய்வதாக அறிவித்திருக்கிறார்கள். பல அரசியல் கட்சி தலைவர்களும் தாங்களா முன் வந்து பிரபுவின் செலவை ஏற்றுக்கொள்வதாக அறிவித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழ்நாடு அரசு இந்த முழு பொறுப்பை ஏற்கும் பட்சத்தில் அது ஒரு உச்சிதமான ஒரு விஷயமாக இருக்கும், ஒரு உண்ண ஒரு அத்தியாவசிய தேவையாக இருக்கும் என்பதையும் நாம் இந்த நேரத்தில் பதிவு செய்யலாம். இப்போதைக்கு அந்த காவல் ஆய்வாளரை காத்திருப்பட்டில் வைத்திருப்பது என்பதும் வரவேற்கத்தக்க ஒன்று. ஆனால் குற்றவாளிகளை விரைந்து கைது செய்ய வேண்டும். நாம் சந்தேகப்படக்கூடிய வகையில் குற்றவாளிகளுக்கும் அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் ஏதேனும் தொடர்பு இருந்தால் அதுவும் வெளிச்சத்திற்கு வர வேண்டும் என்பதைத்தான் நாம் தொடர்ச்சியாக முன்வைத்து வருகிறோம். அந்த கோரிக்கையும் தமிழ்நாடு அரசு ஏற்று விசாரணை தொடங்கும் என்று நாம் நம்பலாம். இப்போதைக்கு இந்த அறிவிப்புக்கு மீண்டும் ஒரு முறை தமிழ்நாடு அரசுக்கு நியூஸ் செவன் தமிழ் நிர்வாக ஆசிரியர் அடிப்படையில் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மோகன்ராஜ்,
தியாகச்சம்மல், குறிப்பாக ஒரு பக்கம் நேச பிரபுவுக்கு வழங்கப்பட்டு வரும் மருத்துவ சிகிச்சைகள், அது தொடர்பாக இன்னும் என்னென்னவெல்லாம் தேவை இருக்கின்றது, மறுபுறம் இது தொடர்பாக எடுக்கப்பட வேண்டிய சட்ட நடவடிக்கைகள் இன்னும் என்னவெல்லாம் எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த நிகழ்வு என்பது பத்திரிகை துறையில் இது எந்த ஒரு கரும்புள்ளியாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது? எதிர்காலத்தில் இந்த துறையை நோக்கி வரக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், அடுத்த தலைமுறைக்கு சீர்படுத்த இன்னும் என்னென்ன மாற்றங்களை பத்திரிகை துறையில் அரசு கொண்டு வர வேண்டும்?
அந்த கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்வதற்கு முன்பு மீண்டும் ஒரு முறை நம்ம வந்து இன்று காலை முதல் அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி, அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன், திருமா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன், அதே போன்று மக்கள் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஜவஹர்லா உள்ளிட்ட பல அரசியல் கட்சி தலைவர்கள், குறிப்பாக மத்திய அமைச்சர் எல்முருகன், அதே போன்று பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை என கட்சி பேதங்களின்றி அனைவருமே பிரபு மீதான தாக்குதலுக்கு தங்கள் கண்டனங்களையும் பிரபு விரைவில் குணமாக வேண்டும் என்கிற தங்களது வேண்டுதல்களையும் முன்வைத்திருந்தார்கள். அவர்கள் அனைவருக்குமே இந்த தொலைபேசி செய்தியின் வாயிலாக எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களோடு உடன் இருப்பதற்கு மிக்க மிக்க நன்றி என்பதையும் நான் இந்த இடத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
நீங்கள் கேட்டது போன்று பிரபுவனுடைய உடல்நிலை என்பது இன்னும் எதையும் அறுதியிட்டு கூற முடியாத சூழ்நிலை இருக்கிறது. தேவைப்படக்கூடிய சிகிச்சைகள் செய்யப்பட்டு விட்டன. ஆனாலும் வென்டிலேட்டர் உதவியுடன் தான் அவர் தற்போது வைக்கப்பட்டிருக்கிறார். எந்த நேரத்தில் எது ஆகும் என்ற ஒரு சூழல், அதாவது ஒரு ஒரு ஃபைன் டியூன்டு சிச்சுவேஷனுக்குள்ளே இன்னும் அவர் போகல. இரவு வரை காத்திருக்க வேண்டும் என்றுதான் மூத்த மருத்துவர்கள் நம்மிடம் தகவலை தெரிவித்தார்கள். மேலும் இந்த வழக்கை பொறுத்தவரை நாம் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவது என்பது, இந்த வழக்கு, அதாவது ஒரு வழக்கு என்பது ஒரு பிரச்சனை சிக்கல், ஒரு தாக்குதல் நடந்த பிறகுதான் ஆதாரங்கள் கிடைக்கும். ஆனால் இந்த வழக்கில் பிரபுவனுடைய அந்த ஆடியோ பேச்சு, பிரபுவும் காவல்துறை காவல் நிலைய அதிகாரிகள் பேசிய இந்த ஆடியோ பேச்சு என்பதே போதுமான ஒரு ஆதாரமாக இருக்கிறது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. மேலும் ஆஹ் குற்றவாளிகள் அவ்வளவு எளிதில் இந்த பகுதியை விட்டு போயிருக்கிறார்கள். அவர்களை ட்ரேஸ் பண்ணிட்டாங்களாங்கிற விவரங்கள் எதுவும் இன்னும் வரவில்லை. ஆஹ் ஏற்கனவே நமக்கு உறுதியளித்தபடி காவல்துறை தலைமை இயக்குநர் வந்து ஐஜி இந்த கேஸை பர்சனலா ஃபாலோ பண்ணுவாங்கன்னு சொன்னதுனால அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. குறிப்பிட்ட காலகட்டத்தை நாம் விசாரணைக்கும் அதே போன்ற குற்றவாளிகளை தேடுவதற்கும் தர வேண்டியது இருக்கிறது. ஏன்னா தனிப்படை அமைத்திருக்கிறார்கள், தனிப்படை தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான கால அவகாசம், வழக்கை விசாரிப்பதற்கான கால அவகாசத்தை நாம் தர வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆனால் மீண்டும் மீண்டும் எழக்கூடிய கேள்வி என்னவென்றால், ஒரு செய்தியாளர் தொடர்ச்சியாக தகவல்களை அளித்தும் எனக்கு இப்படி உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, நான் அப்படி தேடி வந்துகிட்டு இருக்கிறாங்கன்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு லைவ் டெலிகாஸ்ட் அது, அப்படியான ஒரு விஷயத்தை செய்தும் ஏன் நடவடிக்கை எடுப்பதற்கு காமநாயக்கன்பாளையம் காவல்துறையினர் தவறினார்கள், காமநாயக்கன்பாளையம் காவல் நிலைய அதிகாரிகள் தவறினார்கள் என்ற கேள்விதான் மீண்டும் மீண்டும் எழுந்து கொண்டே இருக்கிறது. இதற்கான விடையும் குற்றவாளிகள் கைது செய்யப்படக்கூடியதும் தான் பிரபுனுடைய வழக்கின் அடுத்த கட்டமாக இருக்கும். அதைத்தான் நாமும் வலியுறுத்துகிறோம், அனைத்து பத்திரிகையாளர் சங்கமும் வலியுறுத்துகிறார்கள், இந்த இதை பார்க்கக்கூடிய அரசியல் தலைவர் வலியுறுத்துகிறார்கள், இந்த விவகாரம் தொடர்பாக கருத்து சொல்லக்கூடிய ஆர்வலர்கள் அனைவருமே வலியுறுத்துவது என்பது காவல்துறையினருக்கு இதில் என்ன பங்கு இருக்கிறது என்பதும் மிக மிக முக்கியம். அதே போன்று குற்றவாளிகள் கைது என்பதும் மிக மிக தீவிரமாக நடைபெற வேண்டும். அதுதான் பிற ஊடகவியலாளர்களுக்கு ஒரு அச்சத்தை ஒன்றாக இருக்கும். இது மற்றொரு விஷயத்தை நாம் குறிப்பிட வேண்டும். மேற்கு மண்டலங்களில், குறிப்பாக கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல் போன்ற பகுதிகளில் கடந்த சில பத்தாண்டுகளில் நடைபெற்றிருக்கக்கூடிய பத்திரிகையாளர் மீதான ஒரு கொடூர தாக்குதல் இதுதான் என்பதுதான் நாம் இதை பதிவு செய்கிறோம். எனக்கு காலையிலிருந்து எனக்கு மீண்டும் மீண்டும் என் நினைவில் ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு வார்த்தை என்னவென்றால், பிரபுவை பார்ப்பதற்காக அந்த மருத்துவமனைக்கு சென்ற போது பிரபுக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர் என்னை பார்த்து, அந்த சக சக செய்தியாளர்கள் செய்தி ஆசிரியர் என்னை அறிமுகப்படுத்தும் போது அவர் கேட்ட முதல் கேள்வி, அவருக்கு என்ன இவ்வளவு பகை இருக்கிறது, இப்படி அவரை தாக்கியிருக்கிறார்கள் என்று கேட்டார். அந்த வார்த்தை தான் மீண்டும் மீண்டும் நமக்கு மனதில் எழுதி கொண்டிருக்கிறது. அந்த வார்த்தைகளுக்கு பதில் கிடைக்க வேண்டும் என்றால் உரிய நீதி இந்த வழக்கில் கிடைத்தாக வேண்டும். மோகன்ராஜ்,
தியாகச்சம்மல், காலையிலிருந்து நீங்க மருத்துவமனையில் இருக்கீங்க. தொடர்ந்து அங்க இருக்கும் பொழுது ஒரு சமூகத்திற்காக ஒரு சேவை செய்தவர், அது மட்டுமில்லாமல் மக்கள் விரோதம் என்னவெல்லாம் நடக்கிறதோ அது தொடர்பான செய்திகளை கொடுத்தவர், மக்கள் நலன் சார்ந்த செய்திகளை கொடுத்தவர். தற்பொழுது அவருக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஒரு கொடூரமான முறையில் அவர் தாக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கென்று ஒரு குடும்பம் இருக்கிறது. அந்த குடும்பம் தற்பொழுது எந்த அளவுக்கு பாதித்து நிற்கிறது?
பிரபுவை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரே பையன் அவங்க வீட்டுக்கு, அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும். அப்பா அம்மா ரெண்டு பேருமே விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர்கள். விவசாயம் சார்ந்து ஒரு ஒரு சகோதரர் ஒருத்தர் இருக்கிறார். விவசாயம் சார்ந்த குடும்பம் தான் அடிப்படையில. அங்க விவசாய தோட்டத்தில் தான் வீடும் கட்டி அவர்கள் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் ரிமோட் வில்லேஜ் தான். ஸோ பல்லடத்துல இருந்து பக்கத்தில் கூடிய ஒரு ரிமோட் வில்லேஜ் அது. அங்கதான் இருந்துட்டு இருக்காங்க. அவங்க அப்பா அம்மா நேற்று இரவு முழுவதும் மருத்துவமனையில் இருந்துட்டு மீண்டும் வீட்டுக்கு சென்று திரும்புவதற்காக போயிருக்காங்க. அவங்க அப்பா அம்மா நம்மளால பார்க்க முடியல. நான் சகோதரர்கள் அனைவருமே நம்ம சந்திச்சோம். சந்திச்சு அவருடைய பெரியப்பா பையன், சித்தி பையன், அப்புறம் அவங்க எல்லாருமே சந்திச்சு நம்மளுடைய முழு ஆதரவையும் பிரபு நாம் துணை நிற்போம் என்கிற அந்த உத்தரவாதத்தையும் வழங்கி கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்ல, என்டையர் ஜேர்னலிஸ்ட் கம்யூனிட்டி இந்த வெஸ்டர்ன் பெல்ட், கோயம்புத்தூரா இருக்கட்டும், திருப்பூரா இருக்கட்டும், யார்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினாலும் அவங்க எல்லாருமே ஷாக். நம்ம ஊர்ல இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சா? ஆஹ் ஏற்கனவே ரெண்டு மூணு இடங்கள் தமிழ்நாட்டுல ஒரு இடங்கள் நடந்ததை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ அது அங்க நடந்த வரையும் அது வேற ஒரு நடந்ததாக இருந்தது. இப்ப நமக்கு நடந்திருக்கு அப்படிங்கிற ஷாக்ல இருந்து இன்னுமே இங்க இருக்கிற ஜேர்னலிஸ்ட் ஃப்ரெட்டர்னிட்டி வெளியே வரல அப்படிங்கிறதான் இங்க இருக்கிற மீடியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் நம்ம பேசும்போது நம்ம அதை உணர முடிகிறது. அந்த இந்த நம்பிக்கையை மீட்டெடுப்பது மீண்டும் மீண்டும் காவல்துறை கையிலும் அரசின் கையிலும் இருக்கிறது. ஐஜி பொறுப்பெடுத்து இந்த விஷயத்தை பாக்குறாங்க அப்படின்ற தகவல் நமக்கு வந்திருக்கிறதுனால நம்ம காத்திருப்போம். டிஜிபியும் சரி ஏடிஜிபியும் நமக்கு நிறைய உத்தரவாதங்களை கொடுத்திருக்கிறார்கள். இந்த வழக்கை விரைந்து முடிப்போம் உங்க உத்தரவாதம் கொடுத்திருக்கிறாங்க. அதனால இப்போதைக்கு காவல்துறை மீது நம்பிக்கை வைத்து நாம் காத்திருப்போம். ஆனால் நெக்லிஜென்ஸ் ஆஃப் டியூட்டியில் ஈடுபட்ட காமநாயக்கன்பாளையம் காவல் நிலைய அதிகாரிகள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. குற்றவாளிகள் விரைந்து கைது செய்யப்பட வேண்டும் என்பதைத்தான் இந்த நேரத்தை பதிவு செய்கிறேன். அடுத்தடுத்த அடிஷனல் இன்ஃபர்மேஷன் வரும்போது நான் மீண்டும் உங்களை தொடர்பு கொள்கிறேன். மோகன்ராஜ்.
நன்றி திரு தியாகச்சந்திரன்.